சமீபத்தில் ஒரு போதகருடைய பேட்டியை கேட்க நேர்ந்தது. அதில் பார்த்தீங்கன்னா, இன்றைய இளைய தலைமுறையை நாங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்காக கொஞ்சம் நவீனமயமாக்கப்பட்ட இசையை நாங்கள் கொடுக்கிறோம். ஏன்னா அரைச்சமாவே நீங்கள் அரைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க நீங்கள்லாம் தக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். இதை சாதாரணமாக பார்க்கும் பொழுது சரி போன்று தெரியும். இந்த இளைய சமுதாயத்தினரை தக்க வைக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம நவீனமயமாக்கலான இசைகளையும் பாடல்களையும் எழுத்துக்களையும் நாம் தர வேண்டும், அப்பதான் அவங்க சபைக்குள்ள இருப்பாங்க என்று சொல்லுகிறது எந்த அளவுக்கு சரியான ஒன்று? மேலோட்டமா பார்த்தா சரிதான், ஆனால் வசனத்தின்படி பார்த்தால் இது சரியா அப்படின்னு கேட்டா இல்லை, இது மிகப்பெரிய ஆபத்து என்று சொல்ல வருகிறேன். எப்படி ஆபத்து? முதல்ல ஒரு சபைக்குள் இருக்கக்கூடிய விசுவாச பிள்ளைகளை நீங்கள் எதை கொண்டு அவர்களை உள்ளே வைக்க விரும்புகிறீர்கள்? அவங்க எதை வச்சு நீங்க தக்க வைக்க விரும்புறீங்க? ஒருவேளை ஒரு இளைய சமுதாயத்தினரை நவீனமயமான இசைகளை கொண்டு கொஞ்சம் வந்து சினிமாத்தனமான பாடல்களை கொண்டு நாங்கள் தக்க வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவங்க அதற்காக தான் உள்ளே இருப்பாங்க. எப்ப அந்த பாடல்கள் இல்லையோ ஆட்டோமேட்டிக்கா அவர்கள் எல்லாம் காணாமல் போய் விடுவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் அதற்காக வந்தவர்கள். வசனத்திற்காக வராவிட்டால் யாராலையுமே நிற்க முடியாது. இவைகள் எல்லாம் மேலோட்டமாக கொஞ்ச நாள் அவங்கள அப்படியே திருப்திப்படுத்தி வச்சிருக்கும். அதுவுமே அவங்களுக்கு ஒரு நாள் போர் அடிச்சிருங்க. எவ்வளவு நாளைக்கு நீங்க இதை வந்து மனுஷனை தக்க வைக்க முடியும்? எந்த பாடலா இருந்தாலும் சரி, எவ்வளவு நவீனமயமாக்கப்பட்ட இசையா இருந்தாலும் சரி, அது ஒரு காலத்துல போர் அடிச்சிரும். ஆரம்ப காலத்துல MS Viswanathan பாட்டு போட்டாரு, அன்னைக்கு அது நவீன பாடலா இருந்திருக்கும், உட்காந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இளையராஜான்னு ஒருத்தர் வந்தாரு, அவர் அதை விட நவீனமா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் AR Rahman ஒருத்தர் வந்தாரு, இது ரொம்ப நவீனமா இருக்கிறதே. இப்ப ஹாரிஸ் ஜெயராஜன் வந்துட்டாங்க, அனிருத் என்று ஒருத்தர் வந்திருக்கிறாரு, இப்படி இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்க போறாங்க. இப்ப இவங்களுடைய பாடல்கள் எல்லாம் போரடிச்சு இப்ப புதுசா வர இப்படி போயிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவு நாளைக்கு இப்படியே ஓடுவீங்க? ஆண்டவர் சீஷர்களை பார்த்து கேட்டார், நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீங்களா? ஏன்னா நிறைய பேர் அவரை பின்பற்றி வந்து கொண்டு இருந்தார்கள். இவருடைய பல விஷயங்களுக்காக பின்பற்றி வந்தாங்க. இவர்கிட்ட சாப்பாடு கிடைக்குன்னு பின்பற்றிட்டு வந்தாங்க, இவரிடத்துல சுகம் கிடைக்கும்னு சொல்லி பின்பற்றி வந்தார்கள். ஆனால் இவர் ஒரு உபதேசத்தை சொன்ன உடனே இது கடினமான உபதேசம், இவரை யார் பின்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னதான் நீங்க சாப்பாடு கொடுத்தாலும் சரி, என்னதான் சுகத்தை கொடுத்தாலும் சரி, உபதேசம் ஒரு இடத்துல சரியான உபதேசத்தை கொடுக்கும் பொழுது எங்களுக்கு சாப்பாடும் வேணாம், சுகமும் வேண்டாம், இது கடினமான உபதேசம், இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு மொத்தமாகவே ஓடி விடுவார்கள். அப்ப நீங்க எவ்வளவு நவீனமயமான பாடல்களை கொடுத்தாலும் சரி, எவ்வளவு தூரம் சுகப்படுத்துதல் செழிப்பு என்று பேசினாலும் சரி, இவைகள் எல்லாம் இந்த மக்களை கொஞ்ச நாள் தான் தக்க வைக்குமே தவிர நிரந்தரமாய் தக்க வைக்காது. அந்த இடத்துல பேதுரு ரொம்ப அழகாய் பேசுகிறார், ஆண்டவரே நாங்கள் உம்மை விட்டு எங்கே போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்துல இருக்கிறது. So we are here for the word of God. ஆண்டவரே நாங்கள் எதற்காக இருக்கிறோம்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தைக்காக இருக்கிறோமே ஒழிய பேஸ் கித்தாருக்காக இல்லை.
நாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்காக இருக்கிறோம், யமகா கீபோர்டுக்காக இல்லை. நாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்காக இருக்கிறோம். சபையில பாட்டு இல்லாமல் இருந்தால் கூட வார்த்தைக்காக நாங்கள் இருப்போம். இப்ப சிலர் கேட்பீங்க, அப்ப ஏன் உங்க சபையில பாட்டு பாடுறீங்க, ஏன் உங்க சபையில கீபோர்டு வாசிக்கிறீங்க, நீங்க சரியா வசனத்தை புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். இவைகளை நாங்கள் தவறு சொல்லவில்லை. இவைகளை வைத்து தயவு செய்து ஜனங்களை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று மாத்திரம் நீங்கள் நினைத்து விடாதீர்கள் என்று பேசுகிறேன். வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காத, வசனத்தை வைத்து ஜனங்களை தக்க வைக்காத எந்த ஊழியமும் சாத்தானுடைய ஊழியமே. இனிமேல் இப்படிப்பட்ட பேச்சுக்களை நாம் பேசுவதை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? தவிர்க்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் ஜனங்களை வசப்படுத்தத்தான் நாங்கள் இப்படி நவீனமயமாக்கலை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அடிப்படையாகவே இவர்கள் ரட்சிப்பில் இருக்கிறார்களா, ஊழியத்தில் இருக்கிறார்களா என்ற கேள்விதான் நமக்கு எழும்புகிறது. ஸோ பிரியமானவர்களே, நாம வசனத்தை கொண்டு ஜனங்களை வழி நடத்துவோம். அதுதான் கடைசி வரைக்கும் அவர்களை கர்த்தருக்குள்ளாக காத்துக்கொள்ளும். தேவனா மகிமைப்படுவதாக. Thank you. God bless you.